எவ்வளோ அழகாக இருக்கு பாருங்களா. சிவாய நம. பழமையான கோவில். சிவாய நம. இன்னைக்கு வந்து ரொம்ப பழமையான சிவன் கோயிலுக்கு வந்திருக்குங்க. ஆமாங்க, இந்த சிவன் கோயில் வந்து ரொம்ப பழமையான சிவன் கோயில். ரெண்டாவது வந்து இது வந்து பாண்டியர் காலத்து பழமை வாய்ந்த சிவன் கோவிலுங்க. இது விவசாய இடத்துல இருந்திருக்குது. விவசாய இடத்துல விவசாயம் மண்ணில் அந்த விவசாய இடத்துல இருந்து எடுத்து இன்னைக்கு பிரதிஷ்டை பண்ணி இந்த இடத்துல ஒரு பேர மாதிரி கட்டி கூரை போட்டு கொடுத்துருக்காங்க. இந்த கோவிலுக்கு ரொம்ப சிறப்பாக இருக்குதுங்க. ஒரு 1800 வருஷத்துக்கு மேலே ரொம்ப பழமையான நம்ம பாண்டியர் காலத்தில் கட்டப்பட்ட பழமையான சிவலிங்கம் மட்டும்தான் இருக்குது, கோவில் கிடையாது. சிவாய நம. என்னைக்கோ இல்லை புதுசாக லைவ்ல வந்திருக்கேன். சிவாய நம. எப்படி இருக்கு பாருங்க. நம்ம இந்த பழமையான பாண்டியர்கள் சிவலிங்கத்தை நம்ம லைவ் பண்ணணும் ரொம்ப நாள் ஆசை. அதனால இன்னைக்கு லைவ்ல வந்திருக்கேன். பாருங்க எப்படி இருக்குன்ட்டு. எவ்வளோ அழகா இருக்காரு பாருங்க. ரொம்ப பிரம்மாண்டமான ஒரு வேலைப்பாடுல சிறப்பான முறையில் இருக்குதுங்க. சிவாய நம. என்ன சொல்றதுனே தெரியல, வார்த்தையே கிடையாதுங்க. நம்ம சிவபெருமானை பார்த்து அவ்வளோ மன நிம்மதியா இருக்கு. சிவாய நம. இது மாதிரி பழமையான சிவன் கோயிலெல்லாம் விவசாய இடத்துல எங்கே இருந்தாலும் கண்டிப்பாக சொல்லுங்க. நம்மளுக்கு கமெண்ட்ல சொல்லுங்க. கண்டிப்பாக இது மாதிரி பழமையான சிவலிங்கம் எங்கே இருந்தாலும் சரி எடுத்து மீட்டு நம்ம பிரதிஷ்டை பண்ணி அந்த மக்கள்கிட்டே நம்ம ஒப்படைச்சிடலாம். கண்டிப்பாக எந்த இடத்துல இருந்தாலும் சரிங்க, பழமையான சிவன் கோயில் எங்கே இருந்தாலும் நம்ம சேனல் மூலியமா சொன்னீங்கன்னா நம்ம சிவனடியார் வச்சு அந்த லிங்கத்தை எடுத்து பிரதிஷ்டை பண்ணலாங்க. சிவாய நம. இன்னைக்கு இந்த பாண்டியர்கள் கட்டின பழமையான பாண்டியர்களுடைய பழமையான சிவலிங்கத்தை இன்னைக்கு பார்த்துட்டு லைவ் போட்டு இதை சொல்லணும்னு ஆசைப்பட்டேன். கண்டிப்பாக நம்ம சொல்லிட்டோம். சிவாய நம. இந்த வீடியோவை எல்லாருக்கும் ஷேர் பண்ணுங்க, எல்லாரும் பார்க்கட்டும். எவ்வளோ அழகா இருக்காரு பாருங்க.
ரொம்ப பிரம்மாண்டமான ஒரு சிவலிங்கங்க. எவ்வளோ அழகு. சிவாய நம. விஜி தமிழ் மிஸ் பண்ணாத கண்டிப்பா பாருங்க. சிவாய நம. இதுக்கு மேல வாரத்துல ஒரு நாள் கண்டிப்பா நேரலையில கண்டிப்பா வருவேன். மிஸ் பண்ணாத கண்டிப்பா பாருங்க. சிவாய நம. எவ்வளோ அழகா இருக்காரு பாருங்க. ஒரு விவசாய அவ்வளோ அழகா இருக்காரு பாருங்க. சிவாய நம. நம்ம லைவ் அவ்வளோ வந்ததே கிடையாதுங்க. இதுதான் ஃபர்ஸ்ட்டு. அப்படியே நேரடியாக நம்ம பார்த்துட்டு இருக்கோங்க நம்ம சிவபெருமானை. எப்படி இருக்காரு பாருங்க. நந்தீஸ்வரருங்க. நந்தீஸ்வரர் வந்து புதுசாக வச்சுருக்காங்க. பீடமும் புதுசுங்க. பாருங்க. நம்ம சிவபெருமான் மட்டும்தான் பழமையான சிவபெருமானுங்க. இந்த அழகை ரசிக்கிறதுக்கு எப்படி இருக்குது சொல்லுங்கள், கமெண்ட்ல சொல்லுங்கள். இவ்வளோ அழகான ஒரு சிவலிங்கத்தை நம்ம பார்த்துட்டு இருக்கோம். எப்படி இருக்கு பாருங்க. விவசாய இடத்துல அழகாக அமைதியாக பொறுமையாக இவ்வளோ ஒரு அமைப்பாக உட்காந்துருக்காருங்க சிவபெருமான். இது மாதிரி ஒரு ஒரு மனுஷனும் எல்லாருமே நம்ம இவர்கிட்ட இருந்து கற்றுக்க வேண்டியது என்னன்னா, அந்த பொறுமை தாங்க நம்மளுக்கு மனுஷாளுக்கு முக்கியம், கண்டிப்பாக முக்கியம். பொறுமை இல்லாத நம்ம எந்த வேலையுமே செஞ்சாலும் அது சரிப்பட்டு வராதுன்னு சொல்லுவாங்க. அதே மாதிரியே இருக்குது. சிவாய நம. அழகாக தெரிகிறாருங்களா?
பாருங்க, சுற்றி விவசாய இடம். பார்த்தாவே உங்களுக்கே தெரியும். சுற்றி விவசாய இடத்துல சென்ட்ரா நீங்கள் பார்க்கும்போதே தெரியும். கண்ணு கட்டின தொலைவுக்கு அந்த சைடெல்லாம் மொத்தம் விவசாய இடம் தாங்க. கவி, இது என்ன ஊருப்பா?
ம். நெமிலி நெமிலி பக்கத்தில்.
நெமிலி பக்கமா?
ம்.
நெமிலி பக்கத்தில்,
இந்த வாரம் அங்கே மட்டும்தான் பேர் போட்டுக்கிறாங்க இந்த ஊர்.
நெமிலி பக்கத்தில் வந்தோமா நம்ம
நெல்வாய் கண்டிகை முன்னாடி.
நெல்வாய் கண்டிகை முன்னாடிங்க. இது வந்து ஒரு விவசாய இடத்துல இருக்குது. நெல்வாய் கண்டிகை அங்கே கிராமத்தில் வந்து நீங்கள் கேட்டிங்கனாவே இந்த கோவில் எங்கே போகணுன்ட்டு அவங்களே சொல்லிடுவாங்க. ஆமாங்க. வாப்பா. நம்ம சிவபெருமான லைவ்ல நீங்கள் பார்த்துருப்பீங்க, கண்டிப்பாக பாருங்க. சிவாய நம. எவ்வளோ அழகாக இருக்கார் பாருங்க. இந்த வீடியோவை எல்லாருக்கும் ஷேர் பண்ணுங்க. சிவாய நம. மேலே ஏறி பார்க்கலாம். இந்த அளவுக்கு ஒரு பிரம்மாண்டமாக இருக்குது. ஸ்டெப்பு கட்டியிருக்காங்க. இது மாதிரி பழமையான கோயிலை சிவலிங்கத்தை நம்ம தொட்டு பார்க்கலாங்க. நம்மளுடைய ஏழை பிரியர் சிவபெருமான். இந்த மாதிரி ஏழையான ஆளுக்கெல்லாம் நம்ம சிவபெருமான் தாங்க துணை. எங்கள் அப்பா ஈசன் தான் துணை.
Sivaguru. Okay.